Salem பெத்தநாயக்கன்பாளையத்திலே திமுகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது அங்கே ரிக்கார்ட் டான்ஸ் போட்டு நடத்திட்டு இருக்கிறாங்க. ரிக்கார்ட் டான்ஸுக்காகத்தான் இந்த மாநாடு இரண்டு முறை தள்ளி வைத்து மூன்றாம் முறை நடத்தி கொண்டிருக்கிறார்.
மெச்சேரி அருகே அதிமுக நிர்வாகியின் இல்ல திருமண விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்று வருகை தந்தார். செலக்கல் திட்டு பகுதியில் கொடியை ஏற்றி வைத்துவிட்டு பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக தலைவர் ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் அறிவித்த 520 அறிவிப்புகளில் ஒரு சிலவற்றை மட்டும் நிறைவேற்றிவிட்டு 100% நிறைவேற்றிவிட்டதாக பச்சை பொய் கூறி வருவதாகவும், ஆட்சிக்கு வந்த பின் வாக்களித்த மக்களை மறந்துவிட்டது திமுக என்றும், திமுக இளைஞரின் மாநாடு ரெக்கார்ட் டான்ஸாகவே 2 முறை தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாகவும் கேலியாக பேசிய வீடியோ வைரலாக பரவி வருகிறது. அதாவது சேலம் மாவட்டத்தில் திமுக இளைஞரணி மாநாட்டில் முன்னிட்டு நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் ஆபாச நடனம் சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தது. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையத்தில் திமுக இளைஞரணி மாநாடு பல கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்றது. அதில் ஆபாசமாக பெண்கள் அரைக்குறை ஆடையுடன் நடனமாடியிருந்தனர். சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது முதல்வர், அமைச்சர் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் விதிகளை மீறி ஆபாச நடனம் நடத்துவது எப்படி என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். அரசு விழாவில் ஆபாச நடன நிகழ்ச்சி கண்டனக்குரியது என்றும், மக்கள் கூட்டம் வர வேண்டும் என்பதற்காக அருவருக்கத்தக்க நடனம் நடத்த வேண்டுமா என கேள்வி எழுப்பியிருந்ததும் கவனிக்கத்தக்கது.